Hi friends, welcome back to Swamys Kitchen. Today we're going to make green moong and banana ragi puttu.
மாதிரி ஹெல்த்தியான ரெசிபியை வாரம் ஒரு முறை செய்து பாருங்கள். பச்சை பயிரும் நேந்திரம்பழம் சேர்த்து செய்த ராகி புட்டு. அதாவது ராகி புட்டு சின்ன குழந்தைகள் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இதே மாதிரி நேந்திரம்பழம் சேர்த்து செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். நான் சின்ன கப்பில் ஒரு கப்பு பாசிப்பயிறு எடுத்து அதை குக்கரில் போட்டு ரெண்டு கப்பு தண்ணி விட்டு கொஞ்சம் உப்பும் சேர்த்து கால் டீஸ்பூன் போதும். உப்பும் சேர்த்து குக்கரை மூடி வச்சு ஒரு மூணு விசில் வே விட்டு வேக வச்சு எடுத்துடணும். கரெக்டாக இருக்கும் தண்ணி. இப்போ ஒரு நேந்திரம்பழம் எடுத்துருக்கேன். அதை பொடியை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்படி பொடியை கட் பண்ணி எடுத்துடுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் ஒன்றரை கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒன்றரை கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு நம்ம ஒரு அரை டீஸ்பூன் கால் டீஸ்பூன் போதும் உப்பு. அதை போட்டு ரெண்டு கை பிடி அளவு தண்ணி தெளித்தா போதும். இப்படி தான் தெளித்து இந்த உப்பு நம்ம அதில் படுறதுக்காக தெளித்து நீங்கள் பிச பிசிறி விட்டுருங்க. பாருங்கள், ரெண்டு கைப்பிடி தண்ணி தெளித்தா போதும். இப்போ அதை மிக்சி ஜாரில் மாற்றிடுங்க. மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா நேந்திரம்பழம், அதை முக்கால் பாதி அளவு போட்டு பார்த்துக்கிடுங்க. எவ்வளவு நம்மளுக்கு எடு ஈரப்பதம் எப்படி வருவோ அதே அளவு எடுத்துக்கிடணும். பாருங்கள், இப்போ நான் இது கரெக்டான அளவில் இருக்குது. பாருங்கள், இதை அப்படியே தட்டிடுங்க. அதே பாத்திரத்தில் எல்லாமே தட்டி எடுத்துட்டு நம்ம கையை வச்சு உதுத்து விட்டுறணும். பாருங்கள், இது கரெக்டான பதத்தில் இருக்குது புட்டு வேக வச்சு இதுக்கு. இதோட ஈரப்பதம் இருந்தால் நல்லா கெட்டியாக வந்துடும். இதுலேயும் ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும்னா வேகாமே இருக்கும். இப்போ நம்ம பொடியாக கட் ப இன்னொரு நேந்திரம்பழத்தை எடுத்து நான் ரொம்ப பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை மேலட்டால் தூவி லேசாக பிசிறி விட்டுருங்க. இப்போ நம்ம இடையிடையே நேந்திரம்பழம் கடிபடுச்சுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் துருவின தேங்காயும் அதுலேயும் கொஞ்சமாக போட்டுருங்க. இது ஆப்ஷனல் தான், பெரியவங்களுக்குன்னா போட வேண்டாம். சின்ன குழந்தைகளுக்கு நீங்கள் போட்டு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைகளும். இப்போ நம்ம நான் புட்டு குழல் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இங்கே இதை சின்ன கப்பில் அடைச்சி இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுக்கலாம். பாருங்கள், இப்போ முதல்ல தேங்காய், ரெண்டாவது நேந்திரப்பழம், இதில் வெல்லமும் சேர்த்துக்கலாம், நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். சின்ன குழந்தைகளுக்குன்னா கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்து கொடுத்து பாருங்கள். பாருங்கள், தேங்காய், நேந்திரம்பழம், நேந்திரம்பழத்துலேயே நல்லா இனிப்பு இருக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்கு தேவையான போட்டுடுங்க. வெல்லம் கொஞ்சமாக போட்டால் போதும் அப்படியே குழந்தைகளுக்கு. பாருங்கள், தேங்காய் மாறி மாறி வச்சுருங்க, ரொம்பவும் அழுத்தி விட வேண்டாம்.
இது இந்த புட்டு நல்லா வேக வச்சு எடுக்கணும். நம்ம ராகி ஃப்ளோர் புட்டெல்லாம் நம்ம சி இந்த சிறுதானிய மாவில் உள்ள புட்டெல்லாம் நல்லா வேக வச்சு எடுக்கணும். பாருங்கள், அதனால ஒரு எட்டு நிமிஷமாவது நல்லா வேக வைக்கணும். சாதா புட்டுன்னா அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். இது ஒரு எட்டு இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. இப்போ அதுக்கிடையில் நம்ம பாசிப்பயிரும் நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், கரெக்டாக ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு அளவு தண்ணி விட்டு வேக வச்சுருங்க. இது நான் ஊற போட்டு எடுக்கலை, அதனால ரெண்டு மூணு விசில் வச்சு எடுத்தேன். பாருங்கள், இப்போ இதுவும் வெ நல்லா வெந்துட்டு நல்லா கொஞ்சம் அழுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா இறுக்கமாக தெரியும். இப்போ பாசிப்பயிரையும் எடுத்து தேங்காயும் தூவி நீங்கள் பாருங்கள். இதில் தாளிச்சும் சாப்பிடலாம். நம்ம த நான் தாளிக்காமல் தான் வச்சுருக்கேன். நல்லா ஹெல்த்தியான ரெசிபிலே, அதனால் தாளிக்க வேண்டாம், எண்ணெய் எடுக்க வேண்டாம். பாருங்கள், புட்டு கொஞ்சம் இறுகலாக இருக்குது. பாருங்கள், நம்ம பழம் எல்லாம் சேர்த்துருக்கனால கொஞ்சம் இறுகலாக தான் இருக்குது. நல்லா வெந்திருக்கணும் இந்த ராகி ஃப்ளோரில் நம்ம செய்யறதில்ல. அப்படின்னா தான் நம்ம வயிற்றுக்கு எந்த கேடும் வராது. இல்லைன்னா கொஞ்சம் செரிமான பிரச்சனைகள் வரும் இந்த ராகி ஃப்ளோரில். அதனால் நல்லா வேக வச்சு எடுக்கணும் கொஞ்சம். பாருங்கள், இப்படி நல்லா வெந்திருக்கணும். இப்போ பாசிப்பயிரும் புட்டும் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.